கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிற என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நானோ சிறுமையும் எளிமையும் ஆனவன், தேவனே நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர், கர்த்தாவே தாமதியாதே. அதாவது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு நாளும் தாமதிக்க மாட்டேன் என்று. ஏனென்றால் அவர் நீங்கள் நீங்கள் கேட்குறது எப்படி, நான் எளிமையாக இருக்கிறேன், ரொம்ப தாகமாக இருக்கிறேன், எனக்கு நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், ஆகையால் எனக்கு துணை செய்து என்னை விடுவிக்கிறார் நீரே என்று நீங்கள் கையேந்தி தேவனோடு நீங்கள் கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு நாளும் தாமதிக்க மாட்டேன் என்று. நீங்கள் சொல்கிறீங்க கர்த்தாவே தாமதியா என்று. அவர் ஒரு நாள் உங்களை விட்டு விலக மாட்டாருங்க. அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தையில் நீங்கள் நிலைத்திருக்கும் போது அவர் உங்களை விட்டு எப்படி போவார்? ஒரு தகப்பன் தன் பிள்ளையோடு எப்படி ஒரு ஐக்கியம் இருப்பது போல நீங்களும் தேவனோடு ஒரு ஐக்கியத்திலே வர வேண்டும். கிறிஸ்துக்குள்ளே நீங்கள் எப்பவும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தினமும் கேட்கணும். கர்த்தர் எனக்கு துணை செய்கிறவர் இருக்கிறார், நான் பயப்பட தேவையில்லை. அவர் எனக்கு ஒரு நாள் எந்த எந்த காரியத்திலும் தாமதத்தை விடவே மாட்டார். எனக்கு ஒரு நோ ஒரு நோய் பிரச்சனையா இல்லை கடன் பிரச்சனையா இல்லாத ஒரு சமமான பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிக்கொள்ளும் போது அவர் சொல்வார், நான் உனக்கு தாமதிக்க மாட்டேன், சடிப்பொழுதிலே உனக்கு எல்லாம் அற்புதம் செய்கிறவர் நான் உனக்கு இருக்கிறேன், துணை துணையுமானவர். ஆகையால் துணை செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியத்திலும் முதன்மையாய் நடத்தி உங்களுக்கு தாமதமில்லாமல் செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.